അലൈക്കും അസളാം വരഹമുല തബർ അന്ന അബി ഹുരൈരാതി തലാമഹസൂല സലൈ വസ്ബീൻ ദാവത്തു മുസ്താബാ ഫുൾ നബീഗിൻ ദാവത്തു ഷഫാ ഉൗമൽ ഖിയാമ பகிய நாயிரத்து இன்ஷா அல்லா மன் மாத்தமின் உம்மத்தில் ஆயுஷிரி குபில்லாயுயா ரவாகுல் புகாரி அருமை நபி சல்லாஹூ அலை வசல்லம் அவர்கள் எடுத்துரைத்ததாக அபுஹரிலாவும் அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள் எல்லா நபிமார்களுக்கும் ஏற்கப்படுகிற பிரார்த்தனை இருந்தது துவா கேட்டால் ஏற்கப்படும் இந்த உலகத்திலே ஒவ்வொரு நபிக்கும் அல்லாஹ் சான்ஸ் வாய்ப்பு தந்திருந்தான் நீங்கள் குறிப்பிட்ட துவாக்கள் கேளுங்கள் அந்த துவாக்களை நான் அங்கீகரிக்கிறேன் என்று ஸ்பெஷலாக அந்த வாய்ப்பை தந்திருந்தான் பத்தா அஜலக்குல்லூ நபியின் தாவத்தான் எல்லா நபிமார்களும் இந்த உலகத்திலேயே அவர்களுக்கு வழங்கப்பட்ட வாய்ப்பை பயன்படுத்தி இங்கேயே துவா கேட்டு அதனுடைய பிரதிபலனை பெற்றுக்கொண்டு விட்டார்கள் இன்னி இஃதபத்து தாவத்து சஃபாகத்தில் உண்மத்தி உமல்கேன் நான் எனக்கு தந்த அந்த அரிய வாய்ப்பு தாவத்து முஸ்தஜாபா அதை மறுமை நாளிலே ஒதுக்கி வைத்திருக்கிறேன் என்னுடைய உம்மத்துமார்களுக்கு சப்பாத்து செய்வதற்காக தாவத்த முஸ்தஜாபாவை ஏற்கப்படுகிற பிரார்த்தனை அல்லாஹ் ஒவ்வொரு நபிக்கும் தந்திருந்தானே அதே போன்று எனக்கும் தந்திருந்தானே நான் இந்த உலகத்திலேயே அந்த துவாவை கேட்டு கேட்டுவிடாமல் முறையிட்டு விடாமல் மறுமை நாளிலே அதை ஒத்தி வைத்திருக்கிறேன் யாருக்காக ஒத்தி வைக்கிறேன் என்றால் என்னுடைய உம்மத்துமார்களுக்கு சபாத் செய்வதற்காக நிச்சயமாக அந்த சபாத் கிடைக்கும் யாருக்கென்றால் என்னுடைய உம்மத்துமார்களே யார் அல்லாஹோடு சிரிக்கு வைக்காமல் இருக்கிறார்களோ சிரிக்கு வைக்காமல் இறந்து விட்டார்களோ அவர்களுக்கு என்னுடைய சஃபாத்து கிடைக்கும் என்றார்கள் நபிகனால் மிகப்பெரிய பாக்கியம் அல்லவா நபிசல்லா அலிஸ்லமுடைய சஃபாத் பரிந்துரை சிபாரிஸ் மறுமை நாளிலே நமக்கு கிடைக்கிறது மிகப்பெரிய வாய்ப்பு அல்லவா பெருமான ரசூரே கரீம்சுல்லாஹனுடைய சஃபாத் நம்மளே ஒவ்வொருவருக்கும் தேவை மறுமை நாளிலே தேவைப்படும் எனவேதான் நபி சொல்லாஹாசனுடைய சஃபாத்தை பற்றியெல்லாம் மீராது நபி சீரத் சொற்பொழிவில் நம்முடைய சிறப்பு பேச்சாளர்கள் பதிவு செய்தவாரர் இருக்கிறார்கள் குறிப்பாக நாம் பாங்குதுவா போது அந்த துவாவுடைய பலனாக அந்த சபாத்தனுடைய பாக்கியத்தை உம்மத்துமார்கள் அத்தனை பேரும் பெற்றுக்கொள்ள முடியும் பெருமாநா ரசூலை கரும்சுலாஸ் அவர்கள் பகிர்ந்ததாக ஜாபிரதி அல்லாமூர் அறிவிப்பு செய்கிறார்கள் மன்கால ஹீன எஸ்ம உத் நிதாஹ அல்லாம தாவதி தாமா எவர் பாங்கை கேட்டு அந்த பாங்கு நிறைவு செய்த கையோடு இந்த துவாவை ஒதுகிறாரோ அல்லாமல் ரப்ப ஹாதிஹி தாவதி தாமா இந்த பரிபூர்ணமான அழைப்புக்கு சொந்தக்காரன் பாங்க் என்பது ஒரு அழைப்பு தானே தொழுகிக்கான அழைப்பு தானே சலாத்தில் காயமா நீடித்து நிலைத்திருக்கக்கூடிய இந்த தொழுகிக்கு சொந்தக்காரனே ஆத்தி முகம்மதன் முகமது நபிக்கினை வழங்குவாயாக அல் வசீலா பொருட்டை வழங்குவாயாக அல் ஃபதீலா மகத்துவத்தை வழங்குவாயாக வபாஸ் மகாம் மஹமூதா புகழுக்குரிய ஸ்தலத்திலே புகழுக்குரிய ஒரு மகாமிலே அவர்களை நீ எழுப்புவீராக அல்லது வாத்தோ நீ வாக்களிச்ச அந்த மகாம் மஹமுதா என்று எவர் இந்த துவாவை ஓதுகிறார் நாம் ஓதுகிறோமா இல்லையா பாங்கை நிறைவு செய்த மாத்திரத்திலே இந்த துவாவை நம்முடைய மற்ற பிள்ளைகளும் ஓதுகிறார்கள் நாம் ஓதுகிறோம் பெருமானார் ரசுலேக்கர் மிஸ்ராசன் பகிர்ந்தார்கள் யார் இந்த துவாவை தவறாமல் ஓதுகிறார்களோ அலட்சியம் செய்யாமல் ஓதுகிறார்களோ பாங்கு சத்தம் கேட்டு அமைதியாக இருந்து அந்த பாங்குக்கு பதில் உரைத்து பாங்கு நிறைவு பெற்றதற்கு பின்னாலே இந்த துவாவை யார் ஓதுகிறார்களோ ஷபாத்தி சஃபாத்தி எவள்கையாமா மறுமே நாளிலே என்னுடைய சஃபாத் அவருக்கு ஹலால் ஆகிவிட்டது என்கிறார் நிச்சயமாக பெருமானார் ரசூலே கரிம்சல்லாசனுடைய சஃபாத் நமக்கு கிடைக்கும் என்பதிலே சிந்தித்தும் சந்தேகமே இல்லை நமக்காக வேண்டிதான் அந்த சஃபாத்தை பெருமானார் ரசூலே கரிம்சல்லாஸ் அவர்கள் மறுமை நாளிலே ஒத்தி வைத்திருக்கிறார் யோசித்து பார்க்க வேண்டும் மந்தல்லதி எஸ்போ இந்தோகு இல்லாபி இதனி ஆயத்து குறிச்சியில ஓதுகிறோம் அல்லாவுடைய அனுமதி இல்லாமல் அல்லாவுடைய திருப்தி இல்லாமல் மறுமை நாளிலே யாரும் யாருக்கும் சிபாரசு செய்ய முடியாது அந்த அல்லாவுடைய திருப்தி அன்னலாருக்கு இருக்கிறது அல்லாஹ் மூலமாக அனுமதியும் அன்னலாருக்கு இருக்கிறது அந்த அனுமதியோடு அந்த அல்லாஹுடைய திருப்தியோடு தன்னுடைய உம்மத்துமார்களுக்காக வேண்டி அவர்கள் ஷஃபாத் செய்கிறார்கள் குறிப்பாக அன்பான பெருமக்களை அஷபாத்துல் உதுமா என்கின்ற மாபெரும் ஷஃபாத் பெருமானாருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது அதற்கு அரபியிலே அஷஃபாத்துல் உதுமா பல இறை தூதர்கள் அவருடைய உம்மத்துமார்கள்லாம் சென்று அந்த நவிமார்களிடத்தில் இறை தூதர்கள் கெஞ்சுவார்கள் எங்களுக்காக நீங்கள் அல்லாவடத்தில் ஷஃபாத் செய்யுங்கள் நரக விடுதலை கிடைக்க ஆனால் அந்தந்த நபிமார்கள் ஒதுங்கிக் கொள்வார்கள் அவர்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவங்கள் எடுத்து சொல்லி எங்களிடத்தில் சில குறைகள் ஏற்பட்டிருக்கிறது இந்த குறைகளோடு நாங்கள் எப்படி அல்லாஹிடத்தில் உங்களுக்காக சிபாரிசு செய்ய முடியும் என்று அவர்கள் நழுவிக்கொள்வார்கள் கடைசியாக பெருமானார் ரசுலே கரும்சல்லாசன் இடத்தில் எல்லா மக்களும் வருவார் லட்சோப்பு லட்சம் மக்கள் வந்து எங்களுக்காக சிபாரிசு செய்யுங்கள் என்று கூறுகிற போது பெருமானார் ரசூலே கரம் சல்லாஸ்வர்களுக்கு அல்லா அந்த வாய்ப்பை தருவாங்க அவர்கள் சரிதாவில் விழுந்து விழுந்து எழுந்து எழுந்து தொடர்ந்து துவா கெட்டு நமக்கு சஃபாத்தை பெற்றுக் கொடுப்பார்கள் நரக விடுதலை பெற்றுக் கொடுப்பார்கள் இது புகாரி ஷரீஃபில் நீண்ட ஹதி சருமை பெருமக்களை இந்த வாக்கியம் கிடைக்க வேண்டுமா இல்லையா சுவனவாசிகள் சொர்க்கத்துக்கு சேர வேண்டும் என்பது சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்பது ஒன்று ரம்ப நம்பர் ரெண்டு பெருமானாடு உம்மத்துமாரில் யார் உஷாத்துகள் பாவிகளாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு நரகம் வாஜிபாக ஆகிருக்கும் ஆனால் அவர்களுக்காக பெருமானார் சிபாரி செய்வார்கள் வேறு சில நல்ல காரியங்கள்லாம் செய்திருக்கிறார்கள் யா இல்லா நீ அவர்களை நரக விடுதலை செய்துவிடு அதன் அடிப்படையில் நரக விடுதலை கிடைக்கும் நம்பர் மூன்று கடைசி கடைசியாக யார் அகல தௌஹீர் ஏகத்துவ களிமாவை முடிந்தவர்களாக இருக்கிறார்களோ எல்லோரும் நரகத்திலிருந்து அப்புறப்படுத்தப்படுவார்கள் பெருமானாருடைய சஃபாத்தில் ஒரு நபரும் கூட லாயிலாக என்ற திரு களிமாவை சொன்ன ஒரு நபரும் கூட நரகத்தில் இல்லாதவாறு பெருமானார் அசுதேகரன் சாமி சபாத் அங்கே பயன் கொடுக்கும் நம்பர் மூன்று நம்பர் நான்கு சொர்க்கவாசிகளுக்கும் பெருமானார் சபாசியாளர்கள் அந்தஸ்தில் கேட்டகரி உயர்வதற்கு ஏற்கனவே அவர்கள் சாதாரண ஜல்லத்துக்கள்ல இருக்க வாய்ப்பு இருக்கிறீர்கள் சுகம் என்பது எல்லோருக்கும் பொதுவானது தான் ஆனால் அதைவிட அந்தஸ்துக்கள் இயற்பை இல்லா உள்ளது ஆமனும் என்கும் அல்லது என்ன ஊர் தரஜாத் என்று கூறுகிற அளவோ அல்ல தரஜாக்கள் உயர்த்தப்படும் இப்படி பெருமானார் ரசூலே கருமிசராசி சபாத் பல வகையிலே நமக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும் சற்று யோசித்து பாருங்கள் மீளாது பெருவிழா மூலமாக அந்த சபாத்தை பெறுவதற்காகத்தான் நாம் இவ்வளோ தூரம் பாடுபடுகிறோம் மௌனஷரீப் போதுகிறோம் அல்லாஹூடத்தில் நாம் துவா கேட்கிறோம் என்றால் இதனுடைய பயன் நமக்கு இங்கே எந்த அளவுக்கு தெரிகிறதோ இல்லை இங்கேயும் உண்டு மறுமையிலே அவருடைய சபாத்து உண்டு ஒரு ஹதீஸ் உண்மையான ஹதீஸ் அதோடு நாம் இந்த தலைப்பை நிறைவு செய்யலாம் பெருமானார் ரசூதே கர்மிஸ்ராஸ் அவர்கள் இந்த உலகத்தில் இருக்கிற போதே பெருமானாரை பரிந்துரையா பரிந்துரையாளராக ஆக்கி சில பேர் பலன் பெற்றுகிறார் ஒரு தெளிவான ஹதீஸ் கண் தெரியாத ஒருவர் பெருமாநா இடத்துல வருகிறார் யாரை சொல்லலாம் என்னுடைய பார்வை பாதித்திருக்கிறது எனக்கா துவா செய்யுங்கள் என்று கேட்கிறார் கண் தெரியாத ஒரு ஒரு நண்பர் கேட்கிறார் பெருமானார் சுலே கருமி இதுக பத்த வந்த ஒளிச்சை ரெக்கா தைன் ரெண்டு ரக்கா தொழு தொழுது விட்டு சும்மா புல் இவ்வாறு நீ துவா ஓகு துவா சொல்லித்தர் ஒரு துவாவை சொல்லி தருகிறார் இந்த துவாவை போது உன்னுடைய பார்வை தெளிவாகிவிடும் என்று சொன்னார் அது என்ன துவா அல்லாஹூமை இன்னி அஸ் அருகையா அல்லாஹ் உன்னிடத்தில் நான் நான் வேண்டுகிறேன் என்னுடைய துவாவை ஏற்பவன்னி வா வஜ்ஜவு இழைக்க வாத்த வஜ்ஜவு இழைக்க நான் முன்பக்கமாக முன்னோக்குகிறேன் பி நபியின் முகமதின் நபியர் ரஹ்மா முகமது நபி அவர்களை முன்னிலை படித்து நான் உன்னிடத்தில் கேட்கிறேன் முகமது நபி அவர்களை முன்னிலை படித்து நான் கேட்கிறேன் என்று சொல்லி யா முகம்மது அஸ்தூபிக்க இலா ரப்பி முகமதே உங்களை வைத்து என்னுடைய ரப்படத்தில் நான் பரிந்துரை செய்கிறேன் உங்களை வைத்து நான் அல்லாஹுடத்திலே துவா சென் கிய ரத்தி பசரி என்னுடைய பார்வை திரும்ப கிடைக்க என்று நீ துவா ஓது அந்த துவாவுடைய பலனை நீ பார்க்கலாம் என்று இந்த உலகத்திலேயே பெருமானாரை சிபாரிசாக ஆக்க பெருமானாரை சொல்லித் தருகிறார்கள் அருமை பெருமக்களே அந்த நண்பர் அந்த ரஜுல ஆமா தொடர்ந்து இந்த துவாவை கேட்டுக்கொண்டதற்கு இணங்க கால ராவிட ஹதீஸ் இந்த ஹதீஸின் அறிவிப்பாளர் கூறுகிறார் ஃபமால் லபிசர் ரஜுலு மனிதர் இந்த துவாவை கேட்டுக்கொண்டே இருந்தார் அன் ரஜ அவர் திரும்பி வந்தார் கல்லம் எக்குன்பிகு துருன்னு கத்தோடைய பார்வையில் எந்த கோளாறுமே கோளாறு இருந்தது இந்த கோளாறு சரியாகுவதற்காக வேண்டி பார்வை மீட்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர் இந்த துவாவை ஓதி அல்லாஹும இன்னி அஸ் அலுக்கோ இலைக்கு முகம்மது ரஹ்மா யா முஹம்மது அஸ் இலா ரப்பி என்கிற அந்த துவாவின் பலனாக பார்வை மீட்கப்படுகிறார் இந்த உலகத்திலேயே பெருமானாளுடைய சஃபாத் இந்த அளவுக்கு பயனளிக்கிறது என்று கேட்டால் போன்று இன்னும் பல நல்ல விஷயங்கள் இருக்கிறது எனவேதான் நபிசல்லாஸுமுடைய சஃபாத் பரிந்துரை இருக்கிறதே ஒவ்வொரு உண்மத்திக்கும் தேவைப்படும் ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் தேவைப்படும் அது பல வகையிலே பயன்படும் வணக்கசாலிகளாக இருக்கலாம் தொழுகையாளிகளாக இருக்கலாம் உண்மை முஸ்லீம்களாக இருக்கலாம் உத்தம புத்திரர்களாக நாம் இந்த உலகத்திலே வாழலாம் ஆனால் மறுமை நாளிலே பெருமானாருடைய அந்த சஃபாத் மூலமாக பல வகையான அந்தஸ்துகள் மதிப்பு மரியாதை நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது என்கிற அடிப்படையில் தான் ஒவ்வொரு பாங்கு துவாவிலையும் நாம் அதை தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம் அல்லாஹத்தே பாக்கிய சாதிகளிலே நம் எல்லோரையும் சேர்த்து கொள்வானாக வாக்குதாவா நம்ம கூறியிருந்தார்கள்